ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாங்க வீட்டில் நம்ம நெய் எடுக்கும்போது இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்தாவே போதுங்க அப்படியே கிலோ கணக்கில் நெய் அப்படியே உருகி கொட்டுறதை நாமளே பார்க்க முடியும் பால் வாங்கினாலும் சரி அல்லது நம்ம பசும்பால் யூஸ் பண்ணாலும் சரி நாம நினைச்சதை விட அதிக அளவுக்கு நெய் எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இது வரைக்கும் நீங்க கடையிலேருந்து நெய் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இனிமே வீட்லயே நெய் எடுக்கிறதுக்கே ஆரம்பிச்சுடுவீங்க அதுவோ சுத்தமான நெய் எடுத்து எடுக்கிறதுக்கு நமக்கே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம யோசிப்போம் இல்லையா வீட்லயே நம்ம செய்யலாம் எதுக்கு நம்ம கடையில வாங்கணும் அப்படின்னு டெய்லி நம்ம ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த பாலே போதும் நமக்கு நெய் எடுக்கிறதுக்கு இதுவே நமக்கு தாராளமா இருக்கும் இப்போ நான் வீட்டில் வாங்கியிருக்க கூடிய இந்த பாலை ஒரு பாத்திரத்தில் வச்சு காய்ச்சறேன் முதல்ல நம்ம வந்து பால் காய்ச்சும் போதே இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடணும் பால் காய்ச்சும் கொஞ்சம் அடிப்பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அதனால பால் காய்ச்சும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோம்னா கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் பால் காய்ச்சி எடுக்க முடியும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொதிக்க விடணுங்க நான் இன்னைக்கு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு காய்ச்சி எடுத்து வச்சிருக்கேன் அதே மாதிரி பால் காய்ச்சி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கணும் பாலை சப்போஸ் நீங்கள் மறுநாள் பால் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு மறுநாள் அந்த பாலை யூஸ் பண்ணலாம் இதுவே நீங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த பால் யூஸ் பண்றீங்க வச்சுட்டு நம்ம இந்த பாலை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த கொழுப்புமே இந்த மாதிரி மேலே வந்து நிற்கும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க நம்ம வந்து பால் காய்ச்சிட்டு உடனே அதில் மேலே இருக்கக்கூடிய ஆடையை பார்த்தோன்னா அது அவ்வளோ சீக்கிரம் கரண்டியில் வராத ஃபுல்லாக நமக்கு மேலே மிதந்து நிற்காது இதுவே நம்ம பால் காய்ச்சிட்டு கொஞ்சம் ஆர்ந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் இருக்குமே மொத்தமே மேலே அடை மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கும் அப்போவே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பாலை நம்ம டீ போடுறதுக்கோ இல்லை மோர் போடுறதுக்கோ கூட யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ஆடை எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன் தயிர் எடுக்கிறதுக்காக இருந்தாலும் சரி அல்லது வெண்ணெய் எடுக்கிறதுக்காக இருந்தாலும் சரி நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா முதல்லையே நம்ம ஒரு ஸ்டெப்பை ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும் அது என்னன்னா இது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்து வைக்கணும் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனுக்கு தயிர் இது கூட சேர்த்து வைக்கிறேன் நம்ம இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நிரம்புற வரைக்குமே இந்த தயிரே போதும் இதுக்கப்புறமா நம்ம தயிர் விடுறதுக்கே தேவையில்லை ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தயிர் எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதுங்க நம்ம ஒவ்வொரு நாளும் இது மாதிரி மேலே போட போட அது புளிப்பு ஏறிக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி இந்த ஆடையை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வெளியே வைக்கவே கூடாது அந்த மாதிரி வெளியே வச்சோம்னா கண்டிப்பாக கெட்டு போயிடுங்க ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஏற்கனவே சேகரித்து வச்சது இந்த அளவுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் இதே மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன் நான் இதை ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க இந்த நெய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே தூக்கி வச்சுட்டேன் அது ஃபுல்லாக கரைஞ்சிடுச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிக்சி சாரில் நம்ம எடுத்து போடணும் நம்ம போட்டிருக்க கூட இது பாத்தீங்கன்னா ஃபுல் நெய்யாகவே இருக்காது நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும் கஷ்டமே படாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம பிரித்து எடுக்கிறதுக்காக இது கூட நம்ம முக்கியமான பொருள் சேர்த்துக்கிறோம் அது என்னென்னா ஐஸ் கட்டி தான் ஐஸ் கட்டிகள் ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டிகள் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடிச்சு பாத்தீங்களேன் அப்படியே வெண்ண மாதிரி தரண்டு வந்து நிக்கும் பாருங்க அது இருக்கக்கூடிய தண்ணி தனியா நெய் தனியாக தனியாகவே நிற்கும் இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாங்க ஏற்கனவே டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா அதையே நான் மூணு டைமாக போட்டு அடிச்சு எடுத்துட்டேங்க அவ்வளோவே நம்ம வந்து ஒரேடியாக போட்டு சுற்றி எடுக்க முடியாது அதனால் சின்ன மிக்சி ஜாரர் பார்த்து யூஸ் பண்ணதால நான் மூணு டைமாக போட்டு அடித்து இதே பாத்திரத்திலே எடுத்து போட்டுட்டேன் இப்போ நம்ம இது கூட ஒரு நாலஞ்சு க்யூப் மட்டும் எடுத்து போட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி அதையே பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க இந்த மாதிரி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணியோ நெய்யோ தனித்தனியாக பிரிஞ்சு வரும் கடைசியாக நம்ம பார்க்கும்போது நம்ம கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும் இந்த மாதிரி வர்ற பதத்தில் தான் பார்த்தீங்கன்னா நெய் நமக்கு தனியாக வருது அப்படின்னு அர்த்தமே இதுவே நீங்கள் பேக்கெட் பால் யூஸ் பண்ணாலும் சரி இதே மத்தல நம்ம உருட்டி எடுத்தும் போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் அப்படியே வரணும் சப்போஸ் உங்களுக்கு கையில் ஒட்டுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூலிங்கான தண்ணியோ அல்லது ஐஸ் கியூப்ஸோ போட்டு இந்த மாதிரி கை வச்சே பிசைஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியாக இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும் சப்போஸ் கொஞ்சம் கையில் ஒட்டுனாலுமே நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து விடும்போது தானாக ரப்பர் மாதிரி வரும் பாருங்க அதுதான் நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் நம்ம இதையே நெய்யை காய்ச்சும் போது ரொம்ப நேரம் எடுத்துக்குது அதிக டைம் எடுத்துக்குது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட எடுத்துக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவே வீட்டில் நிறைய பேர் நெய் எடுக்காமல் இருப்பாங்க ஆனால் சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நாம் இந்த நெய்யை காய்ச்சி எடுக்க முடியும் அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள் இப்போ இந்த கடாயில் இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அடுப்பில் தூக்கி வச்சாச்சு அதே மாதிரி அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி இருந்தது இல்லைங்களா அந்த தண்ணியை தயவு செஞ்சு கீழே நம்ம ஊற்றவே கூடாது அதில் கொஞ்சம் மோர் ஊற்றி நம்ம குடிக்கலாங்க அது அப்படியே மோர் மாதிரியே இருக்கும் இப்போ நம்ம இந்த கடாயில் வச்சு இதை போது முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சணும் நல்லா காய்ச்சும் போது கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும் இந்த பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய திட்டு திட்டாக வந்திருக்கும் பாருங்கள் இருக்கிறதுலே ஹெல்த்தியான ரொம்ப குவாலிட்டியான ப்ரோட்டீன் சக்தி நமக்கு எதுலேருந்து கிடைக்குதுன்னா இந்த பால்லேருந்தான் இந்த பால்லேருந்தே நிறைய ஸ்வீட்ஸு பன்னீர் இதெல்லாம் செஞ்சு விற்றுட்ருப்பாங்க அதை கூட நம்ம ப்ரோட்டீன் சக்திக்காக வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா ஆனால் நம்ம இந்த மாதிரி காய்ச்சும் போது பாருங்கள் இந்த மாதிரி திட்டு திட்டாக வருது இல்லைங்களா இது எல்லாமே ப்ரோட்டீன் தான் பால் இருக்கக்கூடிய கொழுப்பு சக்தி சூடு பட்ட உடனே கரைய ஆரம்பிக்கும் அதுதான் நமக்கு நெய்யாக எடுத்துக்கிறோம் அதுவே இந்த ப்ரோட்டீன் சக்தி பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது அப்படியே தான் இருந்துகிட்ருக்கும் இதை எடுத்து நிறைய ஸ்வீட்ஸ் பன்னீர் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் செஞ்சு விற்பாங்க ரொம்ப காஸ்ட்லியும் கூட ஆனால் நம்ம வீட்டில இந்த மாதிரி செய்யும்போது போது நமக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாம இந்த புரோட்டீனும் நமக்கு தனியாக பிரிஞ்சு கிடைக்கும் அதே மாதிரி நெய்யும் கிடைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இது மட்டும் நான் வந்து ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு ஃபுல்லாக ஜலிச்சு எடுத்துட்டேன் நம்ம கடைசி வரைக்கும் இதை விடக்கூடாது ஏன் கேட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம அதை விட்டோம் அப்படின்னா இது மாதிரி தீ ஆரம்பிச்சிடும் தீஞ்சதுக்கு அப்புறம் அதோட டேஸ்ட் எல்லாமே போயிடும் இதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து இதை சேகரித்து வச்சோம்னா இதனால நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் இருக்கும் ஒன்று என்னன்னா நம்ம இது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு நெய் காய்ச்சதுக்கு டைமே ஆகாது நம்ம வந்து நெய் காய்ச்சதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த திட்டு திட்டா இருக்கக்கூடிய விஷயம் தான் இதை நம்ம வெளியே எடுத்துட்டாவே போதும் இந்த நெய் தனியாகவே பிரிஞ்சு வந்துடும் அவ்வளோதான் ஜஸ்ட் அஞ்சே நிமிஷத்தில் நெய் காஞ்சி வந்துடுச்சு கடைசியாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கருத்து போயிருக்குது பாருங்கள் இது நம்மளால் சாப்பிடவே முடியாது நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் இதை நாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாங்க இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இதுலேயும் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்குங்க இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன் அதே மாதிரி இதில் கொஞ்சம் இனிப்பு சுவை தான் இருக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சுவையை ஏற்றுறதுக்காக நம்ம கொஞ்சம் வெள்ளமோ அல்லது சீனியோ எது வேணால் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக இன்னும் கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கலாம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம் எது வேணால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்தோம்னா ஹெல்த்தியான லட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம் அவ்வளோ தாங்க நம்ம வந்து நெய் காய்ச்சினா கூட கொஞ்சம் கூட வேஸ்டே ஆகாமல் எல்லாத்தையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி எடுத்தாச்சு இது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டாவே போதும் இப்போ பாருங்கள் நெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு நெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு கறிவேப்பிலை எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா உடையணும் அந்த மாதிரி உடஞ்சிச்சு அப்படின்னா நெய் நல்லா காஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம் இதே மாதிரி இந்த நெய் நமக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனால் நாளும் கெட்டு போகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக ஒரு பொருள் சேர்த்துக்கணும் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா நெய் காய்ச்சினதுக்கு அப்புறமா இது தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாங்க அதில் இருக்கக்கூடிய சக்கையோட நம்ம நெய்யை எப்போவுமே வச்சுக்க கூடாது வடிகட்டி தான் நம்ம எடுத்து வைக்கணும் அது எல்லாமே வேஸ்ட்டு தீஞ்ச பொருட்கள் அது கூட நம்ம எப்போவுமே சேர்த்து வைக்கக்கூடாது இந்த நெய் நம்ம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாமல் நம்மளால் பாதுகாத்து வைக்க முடியும் நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டே போகாது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதுவே இல்லை வெளியே தான் வச்சுக்கணும் அப்படின்னா கூட இதில் நம்ம கொஞ்சமாக மிளகு அதாவது இந்த மிளகுல ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதும் அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் எந்த விதமான ஸ்மெல்லும் வராமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கண்டிப்பாக நெய் காய்ச்சும் போது வீட்டில் பால் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க